Hi friends, welcome to Arockiam Samayal. Video பார்த்துட்ருக்கிற எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இப்போ பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஈஸியான டேஸ்டான காளான் கிரேவி தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். இதை யார் வேணாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. பேச்சுலர்ஸ், புதுசாக சமைக்க பழகிறவங்க யார் வேணாலும் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு ஈஸியான ரெசிபிங்க. அதே மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தோட எல்லா டிஃபனுக்கும் நம்ம வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் ரெசிபி எப்படின்னு பார்ப்போம். Welcome to Arockiam Samayal. இந்த கிரேவி செய்கிறதுக்கு காளானை சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. காளானில் நிறைய அழுக்கெல்லாம் இருக்கும். அதனால் லேசாக சூடாக இருக்கிற தண்ணியில் கூட போட்டு கழுவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிடலாங்க. எண்ணெயை நல்லா சூடு பண்ணிடுங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் சோம்பு, சின்ன துண்டு பட்டை, 4 கிராம்பு, ஒரு ஸ்டார் அனீஸ், 2 ஏலக்காய், கொஞ்சம் கல்பாசி, ஒரு பிரியாணி இலை, இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. பொரிஞ்சதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் கொஞ்சம் பெரிய சைஸாக 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கீங்க, அதை போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பாதி வதங்கி வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இதையும் பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. வெங்காயம் வதங்கி கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி வந்து நான் மீடியம் சைஸ் தக்காளி 4 தக்காளி எடுத்திருக்கேங்க. அதை வந்து பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கிரேவிக்கு வந்து தக்காளி வெங்காயம் எல்லாம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தாதான் திக்காக இருக்கும். அதே நேரத்தில் கிரேவியும் நிறையா இருக்கும். இப்போ இதை வதக்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேங்க. உப்பு வந்து அரை டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். பார்த்துட்டு அப்புறமா நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளியை வந்து நல்லா வதக்குங்க. எண்ணெயில் வந்து நம்ம எந்த அளவுக்கு வதக்குறோமோ அதில் தாங்க கிரேவியோட டேஸ்ட்டே இருக்குது.
ஸ்டவ்வை சிம்மில் வச்சு வதக்கி விடுங்க. தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வரணும். நல்லா திக்காகி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இதுக்கு தேவையான மசாலா பொடியெல்லாம் சேர்க்கணும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. ஒருவேளை இந்த தக்காளி வதங்கலை அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா தக்காளி வந்து வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம எண்ணெயில் வதக்கணும்னா நல்லா வதங்கிரும். இப்போ இதில் குடமிளகா, ஒரு குடமிளகா சின்ன சைஸில் எடுத்து பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேங்க. இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ கிரேவிக்கு தேவையான மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாங்க. 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள். இதெல்லாம் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கி விடுங்க. கடாயில் ஒட்டாமல் நல்லா கலந்து விட்டுருங்க. மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே கழுவி ரெடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற காளானை சேர்த்துக்கலாம். இப்போ காளான் சேர்த்துக்கிறலாம். இதையும் மசாலாவோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக விட்டுறலாம். தண்ணி வந்து நிறையா ஊற்றாதீங்க, காளான் வந்து ரொம்ப சீக்கிரம் வெந்துடும். அதனால் ஒரு 2 டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றுனோம்னா போதும். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே தக்காளி வதக்கும் போது கொஞ்சம் சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சம் சேர்த்து வதக்கி விட்டுட்டு அப்புறமா தண்ணி ஊற்றி வேக விடலாம். காளான் வேகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் போதுங்க. அதனால் வந்து ரொம்ப தண்ணி ஊற்றுனீங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கும், கிரேவி மாதிரி இருக்காது. அதனால் ஒரு 2 டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றிட்டு ஸ்டவ்வை மீடியமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் காளானை வேக விட்டிங்கன்னா போதும், நல்லா வெந்துடும். இப்போ உப்பு காரம்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணுவோம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. கடாயை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நம்ம சேர்த்துருந்த தண்ணி வத்திருச்சு, கிரேவியும் நல்லா திக்காயிருச்சு பாருங்கள்.
கிரேவி நல்லா ஜம்முன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் வந்து நிறைய எண்ணெய் சேர்த்து வச்சோம்னா டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா தான் இருக்கும். ஆனால் நம்ம உடம்புக்கு நல்லது இல்லையே, அதனால் வந்து எண்ணெயெல்லாம் அளவாகவே சேர்த்துக்கங்க. அதுதான் நமக்கு வந்து நல்லது, நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ இதில் கொஞ்சமாக புதினா மட்டும் நான் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு புதினா வேண்டாம் அப்படின்னா கொஞ்சம் மல்லி இலை மட்டும் தூவிட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்து வச்சு சாப்பிடுங்க. எவ்வளவு சாதம் வேணாலும் சாப்பிட்லாங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து எல்லா வெரைட்டி ரைஸ்க்கும் வச்சு சாப்பிட்லாங்க. அதே மாதிரி இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வந்து கோதுமை தோசையோட தாங்க இதை டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனல் ஆரோக்கியம் சமையலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு காளான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு லைக் கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த தோசைக்கும் காளான் கிரேவிக்கும் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.